Welcome to Tasty Vidhaath Kitchen. இன்றைக்கி என்னோடய ஸ்பெஷல் ரொம்ப ஸ்பெஷலான டிஷ்ஷு தாங்க இது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் த்ரீ இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப எம்மியான ஒரு மட்டன் ரெசிபி செஞ்சுருக்கேன். இதுக்கு நம்மளுக்கு பட்டை லவங்கம், இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம் இது எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் இந்த த்ரீ இன்க்ரீடியன்ஸே போகிறோம். பச்சை மிளகா, தேங்காய், மிளகு இதுவே போகிறோம் நம்மளுக்கு. இந்த பச்சை மிளகா, தேங்காய், மிளகு இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஒரு ப்ரெஷர் குக்கரில் மட்டனை வாஷ் பண்ணியிருக்கேன். அதில் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லைங்களா அந்த விழுது, அதை நம்ம ஆட் பண்ணிக்கணும். என்னென்னா மிளகு, பச்சை மிளகா, தேங்காய் அவ்வளவே தான். நம்ம இதில் வாட்டர்லாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது நம்ம இப்போ என்னோடய மட்டன் நான் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கிறேன்றதுனால நான் ஒரு ஃபைவ் விசில்ஸ் தான் வைக்க போகிறேன். வாட்டர்லாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஃப்ளேம்லேயோ இல்லை ஹை ஃப்ளேம்லேயோ நீங்கள் வச்சு ஃபைவ் விசில்ஸு நான் வச்சு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்றது விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். வாட்டர்லாம் எதுவுமே ஆட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. விசில்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். விசில்ஸ் வந்து அடங்கிருச்சு. நான் ஃபைவ் விசில்ஸ் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ப்ரெஷர் இறங்கணும், நம்ம இது பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு எங்கேயும் அடி பிடிக்கல, ஒன்றும் இல்லை. நம்ம தண்ணி எதுவுமே விடலை. பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்துடலாம். இந்த மாதிரி வானிலை தேங்காய் எண்ணெயை விடலாம். இந்த எண்ணெயோட ஸ்மெல் வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த வெந்திருக்க மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த ஆயில்லையே ரோஸ்ட் ஆகட்டும். இந்த அரோமா செம்மையாக இருக்குது. இது நம்மளை பட்டை லவங்கம், இஞ்சி பூண்டு எதுவுமே இல்லை. ஜஸ்ட் த்ரீ இன்க்ரீடியன்ட்ஸ் தான். தேங்காய், மிளகு, பச்சை மிளகாய். பச்சை மிளகாவோட உங்களுக்கு அது எனக்கு வந்து பச்சை மிளகா எனக்கு சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது. என் பையனுக்கு கொஞ்சம் ஸ்டொமக் பெயின் வந்துடும். அதனால நான் மிளகு கூடவா சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரத்துக்காண்டி நீங்கள் பச்சை மிளகா அதிகமாக வச்சுக்கலாம், இல்லையாட்டி மிளகு அதிகமாக வச்சுக்கலாம், இல்லை ஈக்குவலாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். எப்படின்னாலும் அது உங்களுக்கு ஏற்றபடி தான். இந்த ரெசிபி பார்த்தீங்களா என்னோடய ஃப்ரெண்ட் பவித்ராவோட ரெசிபி தான். நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க ரொம்ப நல்லா இருக்குது, சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான், ஆனால் வந்து அவ்வளோ அந்த நல்லா இருக்குது அப்படி சொன்னாங்க. அதனால தான் நாங்களும் இதை ட்ரை பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து அப்படியே நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். டேஸ்ட்டே செம்மையாக இருக்குது. சால்ட் பத்தலைன்னா இந்த டைமில் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படியே இன்னும் கூட பெப்பர் வேணும் அப்படின்னு நினச்சிங்களா இந்த டைமில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம அரைச்சி போடுறதா நமக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் அந்த ப்ரொ ப்ரொசீஜரே ஃபாலோ பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு ஸ்பைசினஸ் பத்தலை அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
லாஸ்ட்டில் நம்ம கருவேப்பிலை தூவி இறக்கிடுவோம். அவ்வளோதான், இந்த டிஷ் முடிஞ்சிருச்சு. நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் வச்சுட்டு காணிக்கிறேன். பாருங்கள், நம்மளோட எம்மியான மட்டன் வித்தியாசமான முறையில் செஞ்சுருக்கேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த அரோமாவே அப்படி தான் இருக்குது. சப்பாத்தி, தோசை, ரைஸு எல்லாத்துக்குமே இது ஆப்டாக இருக்கும். செம்ம எம்மியாக இருக்குங்க. அந்த அரோமா வந்து நம்மளை சாப்பிடணுன்றது தோணுது. ஜஸ்ட் த்ரீ இன்க்ரீடியன்ஸில் இவ்வளோ ஒரு எம்மியான ஒரு மட்டன் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங் my video.